முப்பத்தெட்டாவது வார்டு அவைத்தலைவராக இருக்கிற நாங்கள் இதுவரையிலும் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்திருக்கிறோம். ஐம்பது வேனு ஐம்பது வேனு ரெண்டு பஸ்ஸு, அஞ்சு டாட்டா சுமோ இவ்வளவும் நாங்கள் எடுத்துன்னு அம்மாவோட நினைவு நாள் என்று பார்க்க வந்திருக்கிறோம். நான் அம்மா இருக்குன்னதையும் எங்களுக்கு உதவியாக ஏழை எளியோருக்கு நல்லது செஞ்சாங்க. மக்களும் எங்கள் பிள்ளைங்களும் நல்லபடியாக படிப்புக்காக எல்லா உதவியும் செய்தாங்க. அம்மா இல்லாததால் நல்ல திட்டங்களும் வராமபடி இருக்கிறது. அம்மா இருந்திருந்தால் இன்னும் எங்கள் பிள்ளைங்கள் நல்லாக நன்றாக படித்திருக்கோம். நாங்கள் அம்மா இல்லாத இருக்கிறாக ரொம்ப துயரத்தை நாங்கள் காண்கிறோம். நாங்கள் ஜிஜி ஜிஜி ரெடி தலைமையிலிருந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் எங்களை அழைத்து கொண்டு வந்தோம்.
என் பேத்திக்கு ஒரு லட்சம் கொடுத்துட்டு பெங்களூர்ல மாவுரி ரோட்ல நர்ஸு ட்ரைனிங் எடுக்குது ஐயா. எங்க அம்மா எங்களுக்கு எல்லாம் செய்துச்சு ஐயா. எனக்கு மனசு ஐயா, எனக்கு கவலை வேற ஒண்ணு. எங்க அம்மா எங்களை விட்டு போட்டாங்கன்னு தான் ரேஷன் அரிசி வாங்கி கஞ்சி குடிக்கிறோம், முதியோர் பணம் வாங்கி சாப்பிட்றோம் ஐயா. நான் மலை ஏறி தான் என் பிள்ளைங்களை படிக்க வச்சேன். எங்க அம்மா செய்த உதவினால இன்னைக்கு நான் கண்ணீர் தண்ணியோட கையை கைவுறேன் ஐயா. என் பேர பிள்ளைங்களுக்கெல்லாம் ரெண்டு ஸ்காலர்ஷிப்பு, ரெண்டு சைக்கிள், ரெண்டு லேப்டாப்பு பெங்களூர் மாவலி ரோட்ல எல்லாம் சேர்ந்துச்சு. அதே மாதிரி அம்மா உடம்பு சரியில்லைன்னா பெங்களூர் மாவலி ரோடு ஸ்ரீராம்புரம் ரயில குவார்டர்ஸ் எல்லாம் போய் அம்மா கேஸுக்கெல்லாம் பூஜை போடுவேன். அம்மா செத்து காயில இருந்ததுக்கெல்லாம் நான் போய் அங்கங்க பூஜை போட்டு வருவேன். மலையனூர், மருவத்தூர், பெங்களூரு, ஸ்ரீராம்புரம், அப்புறம் வந்து கனியம்பாடி. எங்க ஊர்ல மொத்த கோயில் இருக்குது. எங்க ஊர் என் பொண்ணு கட்ட அங்காளி காட்டேரி எல்லாம் இருக்குது, மாசண்டே இருக்குது. இதெல்லாம் நான் கும்பிட்டு இத்த மீறி தான் நான் கோயிலுங்களுக்கு போறேன்.
உங்க பேர் என்னம்மா?
என் பேரு ரங்கநாயகி,
என்ன
எந்த ஊருமா?
ஓல்ட் டவுனு, வேலூர்.
என்ன பொறுப்பு? வேலூர் மாவட்ட பொறுப்பில் இருக்கிறீங்க.
ஆமா,
எம்ஜிஆர் எம்ஜிஆர்
என்ன
மகளிர் ஜீதார் கட்டுக்கிறோம்.
மன்றத்தாண்ட.
ஈஜாட்டுக்கு?
ஆமா, ஜீதார்.
ரைட்டுமா.